Hey all, welcome back our channel. It's Tuesday morning. A day in my லைஃப்பில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ரொட்டீன் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்துட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால சாம்பார் தான் எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன சாப்பாடு சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் சாம்பார் பிடிக்காது அப்படின்றவங்க லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எனக்கு சாம்பார் வெறியர்கள் பாதி பேர் இருப்பாங்கல்ல, அதுக்காக தான் நான் கேட்டேன் தெரிஞ்சுக்கலாமேட்டு. எனக்கு சாம்பார் பிடிக்கும், உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் ப்ளஸ் வந்துட்டு ஒயிட் ரைஸ், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் கூட்டு, அது போக வந்துட்டு என்னோடய ஃபேவரேட் மோர், ஆல் டைம் ஃபேவரேட்டு மோர். எப்போ கொடுத்தாலும் குடிச்சிக்கிருவேங்க நான். எனக்கு எப்போ கொடுத்தாலும் சரி குடிச்சிருவேன் நான். பட் வந்து ரொம்பவும் குடிக்கக்கூடாது, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை அந்த மாதிரி தான் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்துட்டு டெய்லி அந்த லன்ச் டயத்தில் மட்டும் நான் மோர் எடுத்துப்பேன். நீங்களும் மோர் ஒன் டைம்ஸ் எடுத்துக்கலாம், டெய்லி டூ டைம்ஸ் கூட எடுத்துக்கலாம். இல்லை முடியாதுன்றவங்க ஒன் டைம் மட்டும் எடுத்துக்கோங்க, ஏன்னா அது ரொம்பவே நல்லது. ஆனால் சைனஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கு பதில் நீங்கள் வேறு ஏதாவது ஜூஸ் குடித்தா என்ன சொல்லியிருப்பாங்களோ உங்களுக்கு டாக்டர் வந்துட்டு அந்த ஜூஸ் வாங்கி நீங்கள் குடிங்க. வெள்ளி செவ்வாய் வந்தால் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வெள்ளி செவ்வாய் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அன்றைக்கி ஸ்பெஷலாக இருக்கும். நல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த சாம்பிராணி புகை, பஞ்சகவ்ய புகை, அந்த விளக்கு இதெல்லாம் போட்டோம்னா வீடு அவ்வளோ கம கமன்னு இருக்கும். எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். அது மெயினாக செவ்வாய்க்கிழமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வேல் அபிஷேகம் பண்ணுறது இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. ரொம்ப நாள் கழித்து நம்ம நினச்சது நடந்திருக்கு அப்படின்னா அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா, அதுதான் சொல்கிறேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஆசைப்பட்டது கிடைக்காமலே இருக்கும், அது வந்து ஆனால் ஒரு சில ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு கிடைக்கும்போது அதோட சந்தோஷம் வந்துட்டு வார்த்தையால் சொல்லவே முடியாது. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் வேல் அபிஷேகத்துக்கு நான் என்னென்ன பொருட்கள் வச்சு பண்ணேன் அப்படின்னா தேன், குங்குமம், தயிர், சந்தனம், பால், இந்த அஞ்சும் வச்சு நான் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, தேன் வந்து தித்திப்பான வாழ்க்கை, குங்குமம் வந்துட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கு, மஞ்சள் வந்து மங்களம் உண்டாகிறதுக்குன்னு சொல்லுவாங்க, தயிர் வந்து குழந்தை வரத்துக்காக வேண்டி செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பால், அது வந்துட்டு எல்லா விஷயங்களுக்கும் மங்களம் உண்டாகணும், நல்லது நடக்கணும், வீட்டில் சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக இந்த அஞ்சும் வந்துட்டு நான் இந்த வாரம் வந்து வச்சு பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்க நீங்கள் கோயிலில் பா பார்த்தீங்கன்னா தெரியும். நானும் சிலது கோயிலில் தான் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். பாதி இது நெட்டில் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கோயிலில் போய் பார்த்தேன். அவங்க வந்து ஒரு பெரிய போர்டே வச்சுருப்பாங்க. அந்த போர்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த அபிஷேக பொருள் கொடுத்தீங்க அப்படின்னா இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எதை நம்மளால் என்ன முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அபிஷேக பொருள் வச்சு நான் அர்ச்சனை பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் இந்த வீக் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வேலை இருந்தது, அதனால் வந்துட்டு என்னால் கோயில் போக முடியலை.
ஸோ நான் வந்துட்டு அதான் சரி மன நிறைவாக இருந்துச்சு எனக்கு வீட்டில் சாமி கும்பிட்டதேவும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க என் வீடியோவை பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுங்கோங்க. எல்லாம் வல்ல முருகன் அருள் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், சரிங்களா? வெற்றிகரமாக இந்த வாரமும் வந்துட்டு நான் பத்தாவது வாரம் வெத்தலை தீபம் போட்டேங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்ம முழு மனசாக வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு நேர்ந்துக்கிட்டதில் கொஞ்சம் நடந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். தொடர்ந்து நீங்கள் வீடியோவாக பார்த்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? எல்லா அபிஷேகமும் முடிஞ்சிட்டு கடைசியாக வழக்கம் போல் தூப தீப ஆராதனைகள்லாம் காமிச்சு நல்லபடியாக நான் அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்துட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிங்க, காலையில் கும்பிட்டிங்களா இல்லை ஈவினிங் கும்பிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா போன சண்டே வந்துட்டு எனக்கு என்னோடய சேனலில் ஹேர் கட் டிப்ஸ் வந்துட்டு வந்திருக்காது. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு என்னால் ஹேர் கட் டிப்ஸ் வீடியோ போட முடியல. கம்மிங் சண்டே நான் கண்டிப்பாக வந்துடுங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். புது ஹேர் பேக் டிப்ஸ் தான், ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்துட்டு பால் காய்ச்சி அதில் ஒரு சொட்டு தேன் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை பயிறு வேக வச்சுருக்கேன் நான். உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக முருகர் வழிபாடு பண்ணலாம். என்ன நெய்வேத்திய பொருள் இருக்கோ அதை வச்சு நீங்களும் வழிபாடு பண்ணலாம். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கீப் சப்போர்ட்டிங் மீ. முருகரை பாருங்கள், எவ்வளோ அழகாக ராஜ அலங்காரத்தோட சூப்பராக இருக்காருன்னு. Thank you so much for வாட்சிங் my channel.